அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப் தனது டாக்ஸ் வாரை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். முதலில் அயல்நாடுகளில் உள்ள இறக்குமதிக்கு அமெரிக்கா வருகின்ற பொழுது வரி விதித்தவர் தற்பொழுது அமெரிக்க நிறுவனங்கள் மீதே கை வைக்கும் வகையில் ஹையர் மசோதா என்பதை அறிமுகம் செய்ய உள்ளனர். இந்த ஹையர் மசோதா என்பது என்னவென்றால், Holding International Relocation of Employment, அதாவது அமெரிக்காவில் உள்ள பல்வேறு நிறுவனங்கள் தங்களுடைய ஐடி சேவைகளை இந்தியா மற்றும் அயல்நாடுகளுக்கு கொடுத்து வேலை வாங்கி வருகிறது. அதற்காக அவர்கள் பில்லியன் கணக்கில் செலவு செய்கிறார்கள். தற்பொழுது அமெரிக்காவில் இயங்கும் கம்பெனிகள் மீது அவர்கள் இந்தியா போன்ற அயல்நாடுகளில் செய்யும் செலவுகளுக்கு வரியை விதிப்பது. இப்போ இந்த வரியானது 25% வரியானது அமெரிக்க நிறுவனங்கள் மீதே அமெரிக்கா விதிக்கிறது. இதனால் தங்களுடைய லாபம் குறைந்துவிடும் என்று அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து அவுட் சோர்சிங் செய்யாமல் அந்த வேலைகளை அமெரிக்காவில் உள்ள அமெரிக்கர்களுக்கே தந்துவிடும். அதனால் அமெரிக்காவில் உள்ள இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கௌரவமாகவும் ஓய்வு காலத்தில் நிம்மதியாகவும் காலத்தை கழிக்க முடியும் என்று இதற்கான விளக்கத்தை தந்துள்ளனர். குறிப்பாக அந்த ஹையர் மசோதா என்பது IT service sector இதை பாதிப்பதால் இந்தியாவில் உள்ள டெக் ஜெயண்ட்ஸ் என்று அழைக்கப்படுகிற Infosys, HCL Tech, TCS, Wipro, Tech Mahindra போன்ற இந்த பெரும் நிறுவனங்களில் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. அங்கு லட்சக்கணக்கான பேர்கள் பணியாற்றுகிறார்கள். அவருடைய பணி நிலை என்னாகும் என்பதும் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த இந்தியாவின் ஐடி சேவை சந்தை என்பது சுமார் $283 பில்லியன் மதிப்பு கொண்டது. கிட்டத்தட்ட 24 லட்சம் கோடிகள் இதில் புழங்குகின்றன. இதில் தான் இந்த நிறுவனங்கள் மிகப்பெரிய வளர்ந்து லட்சக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பை தந்துள்ளது. சரி, குறிப்பாக இந்த ஹையர் பில்லின் நோக்கம் என்ன? அடிப்படையில் இவர்கள் மூன்று நோக்கங்களை வைத்திருக்கிறார்கள். ஒன்று, அவுட் சோர்சிங் செய்து அமெரிக்க கம்பெனிகளுக்கு 25% வரியை விதிப்பது. இரண்டாவது, இந்த அமெரிக்க கம்பெனிகள் அவுட் சோர்சிங் செய்வதை அமெரிக்காவில் வரி கட்டுகின்ற பொழுது எக்ஸம்ஷனாக கழித்துக் கொள்கிறார்கள். இனிமேல் அதை கழிக்க முடியாது. மூன்றாவது, இந்த வரியின் பணத்தின் மூலமாக டொமஸ்டிக் ஒர்க் ஃபோர்ஸ் ஃபண்ட் என்பதை ஒன்றை உருவாக்கலாம் என்று அவர்கள் முடிவு செய்துள்ளார்கள். இப்படி அமெரிக்க கம்பெனிகள் அவுட் சோர்சிங் செலவை குறைக்க முடியாதென்றால் அவர்கள் செலுத்துகின்ற வரியானது இந்த 25% வரி போட்டால் சுமார் 60% தாண்டுகிறது. இதனால் அமெரிக்க கம்பெனிகளுக்கு மிகப்பெரிய இழப்பானது ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒர்க் ஃபோர்ஸ் ரிலீஃப் ஃபண்டு மூலமாக அங்குள்ளவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களை அமெரிக்காவிலேயே பணிபுரிவதற்கு அமெரிக்காவில் தயார் பண்ண முடியும் என்று ட்ரம்ப் அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் வணிக ஏற்றுமதி என்பது வேறு, அதற்கு மாறாக இந்த சேவைகளை செய்வது என்பது வேறு. இரண்டுக்கும் மிகப்பெரிய அளவில் வேறுபாடு இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இந்தியாவில் இவர்கள் குறைந்த சம்பளத்தில் வேலை செய்கிறார்கள், அதனால்தான் இந்தியாவுக்கு தருகிறார்கள். அமெரிக்காவில் சம்பளம் அதிகம் தரப்பட வேண்டிய நிலைக்கு இந்த கம்பெனிகள் தள்ளப்பட்டால் லாபத்தில் மிகப்பெரிய இழப்பை இவர்கள் சந்திப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இந்த மசோதா வந்தால் இது முதல் இதே நிலையில் வருமா அல்லது நிறைவேற்ற முடியுமா என்ற கேள்வியே இதிலே ஒன்று மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், ரிபப்ளிக்கன் கட்சியிலேயே, அதாவது ஆளுங்கட்சியிலேயே இந்த மசோதாக்கு எதிர்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதை தவிர எப்படி எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் ஆதரவை பெற்று நிறைவேற்றி விடலாம் என்ற திட்டம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் இயங்குகின்ற இந்த பெரிய பெரிய கம்பெனிகள் அனைத்துமே சாதாரண கம்பெனிகள் அல்ல, ஒரு ஃபார்ச்சூன் 500 என்ற நிறுவனங்களை சேர்ந்தவை. குறிப்பாக இவைகள் Apple, JP Morgan, Citigroup, Bank of America, Pfizer, Microsoft, Saint Gobain. இதை தவிர அமெரிக்காவில் இயங்குகின்ற சிஸ்கோ, ஃபெடெக்ஸ், ஹோம் டிபார்ட்மெண்ட் போன்ற நிறுவனங்கள் அனைத்துமே மிகப்பெரிய லாபியை செய்யக்கூடிய சக்தி உள்ளவை. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் லாபி நிறுவனங்களும் இயங்கி வருகின்றன. அதன் மூலமாக ஒரு அரசுக்கு அவர்களால் மிகப்பெரிய அழுத்தத்தை தர முடியும். அதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்றும் செய்தியானது வெளியாகியுள்ளது. எனவே இந்த HIRE மசோதா வருமா நிறைவேறுமா என்ற சந்தேகம் இருந்தாலும் நிறைவேறினால் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் இருந்து GCC என்ற குளோபல் கம்யூனிட்டி சென்டர் என்பது இந்தியா போன்ற நாடுகளில் துவக்கப்பட்டு மிகப்பெரிய விரிவாக்கம் செய்யப்பட்டு அவைகள் வளர்ந்து வருகின்றன. அவைகள் தங்களுடைய சேவைகளை இந்தியாவிலிருந்தே பெறுகிறார்கள். அதையும் பாதிக்கப்பட்டால் மிகப்பெரிய பாதிப்பு அமெரிக்க நிறுவனங்களுக்கே ஏற்படுகிறது. எனவே இந்தியாவானது தன்னுடைய சந்தையை வேறு பக்கம் திருப்புவதற்கான செயலில் இறங்கியுள்ளது. குறிப்பாக ஆசிய நாடுகள், ஜப்பான், ஆஸ்திரேலியா, மேற்காசியா, நார்டிக் நாடுகளில் இந்த ஐடி சேவையை விரிவாக்கம் செய்வதற்கான பெரும் முயற்சியில் இந்திய அரசாங்கமும் இந்த கம்பெனிகளும் ஈடுபட்டு வருகின்றன.
எனவே இந்த சட்டம் அமெரிக்காவில் ரிபப்ளிகன் கட்சியை எதிர்ப்பு தெரிவிக்கிறது. ஆதரவே டெமோக்ராட்டிக் கட்சியில் வாங்க வேண்டும் நிலையில் இந்த சட்டம் நிறைவேறுமா என்ற ஐயத்திற்கு அப்பாற்பட்டு இன்னும் ஒரு மிகப்பெரிய தடை இந்த ஹையர் பில்லுக்கு இருக்கிறது. காரணம் என்னவென்றால், குளோபலைசேஷன் என்று உருவான பொழுது WTO என்ற ஒரு அமைப்பானது உருவானது. அந்த அமைப்பின் விதிகளின்படி டிஜிட்டல் சர்வீஸுக்கு வரி விதிக்க முடியாது. அந்த பிரிவை எடுத்தால் இவர்களால் இந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியுமா, இந்த மசோதா நடைமுறைக்கு வருமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதைத் தவிர இந்தியா அமெரிக்கா இடையே சமன்படுத்தும் நிலை, அதாவது வருமான வரியில் சமன்படுத்தும் நிலை என்ற ஒரு ஒப்பந்தமானது ஏற்கனவே செய்யப்பட்டுள்ளது. அதை அமெரிக்கா அந்த ஒப்பந்தத்தை மீறுமா, WTO விதிமுறைகளை மீறுமா என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. அதை தவிர அமெரிக்காவின் பல்வேறு கம்பெனிகளான Google, Apple, Microsoft, OpenAI ஆகிய போன்றவை இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் கிளைகளை வைத்துள்ளன. எனவே இந்த சட்டம் என்பது மிரட்டுவதற்காகவா இல்லை இந்தியாவை அடிபணிய வைப்பதற்காகவா என்று கேள்வி எழுந்துள்ளது. ஏனென்றால் நடைமுறையில் இந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியாது என்றுதான் பலரும் கருதுகிறார்கள். ஏனெனில் WTO விதிமுறைகளின்படி டிஜிட்டல் Tax விதிப்பது அதுக்கு முரணாக இருப்பதால் அதில் அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம். எனவே இந்த சட்டம் தற்பொழுது பேச்சளவில் மட்டுமே இருக்கிறது. இது நிறைவேறுமா நிறைவேறாதா என்பது அமெரிக்காவிடம் இருந்தாலும் முதல் பாதிப்பு அமெரிக்க நிறுவனங்களுக்கு. அவர் லாபம் குறையும், அவர் செலுத்துகின்ற வரி 60% தாண்டும் என்ற நிலையில் அமெரிக்க கம்பெனிகளே இப்படிப்பட்ட ஹையர் பில் சட்டமாக்குவதற்கு அவர்கள் விடமாட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது.